கல்பனா சாவ்லா இந்தியாவில் ஹரியானா மாநிலத்தில் கர்னல் என்னும் ஊரில் பனாரசிலால் சாவ்லாவுக்கும் சஞ்சனா சாவ்லாவுக்கும் 17 மார்ச் 1962 மகளாக பிறக்கிறாங்க. கல்பனா சாவ்லாவுக்கு சஞ்சய் என்ற சகோதரரும் சலிதா தீபா என்ற சகோதரியும் இருக்காங்க. இவங்க பஞ்சாபி குடும்பத்தை சேர்ந்தவங்க. கல்பனா சாவ்லா தனது பள்ளி படிப்பை தாகூர் என்ற கவர்மெண்ட் ஸ்கூலில் முடிக்கிறாங்க. இந்தியாவின் தலை சிறந்த விமான ஓட்டியும் தொழிலதிபருமான ஜேஆர்டி டாடாவை பார்த்ததிலிருந்து சாவ்லாவிற்கு விமான ஓட்டம் ஆர்வம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்கூல் படித்து முடிச்சதுமே அவங்க அப்பாட்ட போய் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கல்பனா சாவ்லா அப்பா அதுக்கு சம்மதிக்கவே இல்லை. ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் வேணாம், எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் எடுத்து படி அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவங்க அப்பா பேச்சை மீறி கல்பனா சாவ்லா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் எடுத்து படிக்கிறாங்க. 1982ஆம் ஆண்டு சண்டிகரில் இருக்கிற பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கல்பனா சாவ்லா அமெரிக்கா போகிறாங்க. அமெரிக்கா போய் அங்கே இருக்கிற டெக்சாஸ் யூனிவர்சிட்டியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பிஜி படித்து முடிக்கிறாங்க. 1986இல் கொலராடோ யூனிவர்சிட்டியில் செகண்ட் பிஜி படித்து முடிக்கிறாங்க. 1988இல் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கான டாக்டரேட் பட்டமும் வாங்குறாங்க. அதே வருஷம் நாசா அமெஸ் ஆராய்ச்சி கூட்டத்தில் ஓர்செட் மெத்தட் சிங்கிள் துணைத் தலைவராக கல்பனா சாவ்லா பொறுப்பேற்கிறாங்க.